இப்போ வந்து லெமன் சோறு பண்ண போகிறோம்ப்பா. அதை வந்து எப்படி தாளிக்கணும்னு நம்ம தாளிச்சுக்குவோம்ப்பா. அதுக்கு தேவையான எண்ணெய் நல்லெண்ணெய் தான் ஊற்றுறேன். ஏன்னா லெமன் புளியோதரைக்கெலாம் நல்லெண்ணெய் தான் பண்ணணும். கடலப்பருப்பு இருக்குல்லப்பா, அதை போட்டுக்குவோம். கடலப்பருப்பும் கடுகும் ஒன்றா எடுத்து வச்சுருக்கோம், ஒரு ஒரு ஸ்பூனு அதை வந்து போட்டுக்குவோம். இப்போ லெமனுக்கு வந்து ப வெள்ளைப்பூடு வந்து உரித்து நறுக்கி வச்சுருக்கோம்ப்பா, அதையும் போட்டுக்குவோம். இஞ்சி வந்து நறுக்கி வச்சுருக்கோம்ப்பா, தொலியை உரிச்சிட்டு அதையும் போட்டுக்குவோம்ப்பா. உளுந்து கடலப்பருப்பு எல்லாம் எடுத்து வச்சுருக்கோம், அதையும் எண்ணெயில் போட்டு வதக்கிடுவோம். அடுப்பு வந்து குறைச்சி தான்ப்பா வச்சுருக்கேன். இப்படி காமி. இப்போ பட்டை மிளகா, இப்போ வந்து இதுக்கு தேவையான கருவேப்பிலை போட்டுக்குருவோம்ப்பா. லெமன் சாதத்துக்கு மாங்காய் எடுத்து நறுக்கி வச்சுருக்கோம்ப்பா, அதையும் போட்டுக்குருவோம் லெமன் சாதத்துக்கு. அடுப்பை வந்து சிம்மில் தான் வச்சுக்கிறணும். ரொம்ப இதாக வச்சாலும் கறிடும் நம்மளுக்கு பருப்பு வேகப்போகிறோம். உளுந்து கடலப்பருப்பு நடக்கடலைப்பருப்பு எல்லாம் போட்டிருக்கோம்ல, அதனால் கருகி போயிடும். அதனால் மீடியமான இதில் தான் நான் வந்து வச்சுருக்கேன். காலைல டக்குன்னு எழுந்திரிச்சிங்கன்னா பிள்ளைகளுக்கு டக்குன்னு ரெடி பண்ணி ஸ்கூலுக்கு நீங்கள் கொடுத்துக்கிடலாம்ப்பா. இந்த மாதிரி மாங்காய் அந்த மாதிரி பண்ணையில் பிள்ளைகளுக்கு வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதுக்கு தேவையான பட்டை மிளகா, ஏன் பட்டை மிளகா கடைசியில் போடுறேன்னா கறிடுறதுனால நான் கடைசியில் போடுறேன்ப்பா. இப்போ இதுக்கு தேவையான மஞ்சத்தூள் போட்டுக்குவோம்ப்பா. ரொம்ப போடக்கூடாது, ஆனால் லெமன் சாதத்துக்கு வந்து லைட்டாக தான் போடணும். இந்த அளவுக்கு போட்டால் போதும்ப்பா. இப்போ இந்த ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் பெருங்காயத்தூள் எடுத்து வச்சுருக்கோம், அதையும் போட்டுக்குவோம். பெருங்காயத்தூள் போட்டோன்னே லைட்டாக இறக்கிடணும்ப்பா, இல்லைன்னா உங்களுக்கு ஒரு மாதிரி கருகுன மாதிரி ஆயிடும். இப்போ இந்த அளவுக்கு நல்லா வதங்கிருச்சுப்பா. எலுமிச்சம்பழத்தை வந்து இதில் வந்து புழிஞ்சு விடக்கூடாது, நம்ம வந்து சாப்பாடில் தான் புழிஞ்சு விடணும். இப்போ நல்லா அந்த அளவுக்கு வதங்கிருச்சு. நம்ம சாப்பாடு கிண்டையில் பார்த்துக்குவோம்ப்பா. இப்போ அடுப்பு அமர்த்திடுவோம். இப்போ லெமன் சாதத்துக்கு வந்து சாப்பாடு வேக வச்சு வச்சுருக்கோம்ப்பா, ஆற வச்சு தான் எடுத்து வச்சுருக்கோம், அதை கொட்டிக்கிடுவோம்.
நல்லா சாப்பாடு ஆடிடுச்சு. லெமன் சாதத்துக்கு வந்து ரெண்டே ரெண்டு எலுமிச்சம்பழம் வந்து புழிஞ்சு கொட்டையை எடுத்து வச்சுருக்கோம்ப்பா. அதை ஊற்றிக்கிறேன், எண்ணெயில் ஊற்றலை. இப்போ நம்ம தாளித்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா லெமன் சாதத்துக்கு, அதை வந்து பூராத்தையும் கொட்டிக்கணும். இது எண்ணெயாக இருக்குது, அதனால நைட்டு அதை சாப்பாடு போட்டு எடுத்துக்கலாம். போட்டு லெமன் சாதத்துக்கு கிண்டிக்கலாம். எப்படி கொழு கொழுன்னு இருக்கு பார்த்தீங்களா லெமன் சாதம், இப்படி தான் இருக்கணும். குழைவாவே நம்ம வந்து இது வைக்கக்கூடாது லெமனுக்கு புளியோதரைக்கெலாம். இப்போ லெமன் சாதம் வந்து நல்லா ரெடி ஆயிடுச்சுப்பா. உப்பு வந்து நம்ம சாப்பாடுலேயே கொஞ்சம் லைட்டாக எக்ஸ்ட்ரா தான் போட்டிருக்கோம். அதனால் இந்த உப்பே நம்மளுக்கு வந்து கரெக்டாக இருக்கும்ப்பா. இப்போ நம்ம வீட்டில் இப்போ லெமன் சாதம் ரெடி ஆயிடுச்சுப்பா. நீங்களும் உங்கள் வீட்டில் இது எப்படின்னு பிள்ளைகளுக்கு பண்ணி கொடுங்கப்பா. ஸ்கூலுக்கு நம்ம பிள்ளைகளுக்கு இது காலைல எழுந்திரிச்சி என்ன செய்வது அப்படின்னு உங்களை யோசிக்கிறோம்னா டக்குன்னு இது சாப்பாடை வடித்து இதை பண்ணி கொடுத்துருங்கப்பா. இந்த லெமன் பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு எங்களுக்கு எங்கள் சேனலுக்கு கமெண்ட் பண்ணுங்கப்பா. கமெண்ட் பண்ணிவிட்டு எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்கப்பா. பாய், அடுத்த வீடியோவில் பார்ப்போம்ப்பா.